Hi everyone, welcome to Moon Academy. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கண்டிப்பாக இப்போ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு நம்ம ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் தான் பார்க்க போகிறோம், தாதாபாய் நௌரோஜி அவர்கள் பற்றி. ஸோ எதுக்காக நம்ம இந்த டாபிக் இன்னைக்கு பார்க்குறோம் அப்படின்னா, தலைவர்கள் பற்றின கேள்விகள் இப்பெல்லாம் வந்து எக்ஸாம்ல ரொம்ப அதிகமாகவே கேட்கப்படுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நம்ம லீடர்ஸை பற்றி பார்க்கறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ நம்ம டெய்லி ஒரு ஒரு நாள் வந்து ஒரு ஒரு லீடர்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளால சிலபஸையும் கண்டிப்பாக கவர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து பேஸ்மெண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஹரிபரியாக படிக்காம ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக படித்தாலே நீங்கள் போதும், உங்களால் சிலபஸும் கவர் பண்ண முடியும். ஒன்ஸ் நம்ம ஒரு விஷயத்தை படிச்சிட்டோம்னா அந்த விஷயம் நம்மளுக்கு மைண்டில் செட் ஆகிடணும். நெக்ஸ்ட் டைம் கேட்கும்போது கரெக்டாக உங்களுக்கு கிளிக் ஆகணும். ஓகே, இந்த டேட்டா தான் இந்த டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளிக் ஆனாதான் நம்ம வந்து அந்த டாபிக் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்றது அர்த்தம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாகவே போகலாம். ஒரு ஒரு நாள் ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம இம்பார்ட்டன்டான லீடர் வந்து தாதாபாய் நௌரோஜி அவர்கள். ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு group 1, group 2, group 4, அது அதர் தென் எல்லா எக்ஸாம்லையும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இவர் பற்றின கேள்விகள் எல்லா எக்ஸாம்லையும் உங்களுக்கு கண்டினியூஸாக கேட்டுகிட்டே இருக்காங்க. எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் தாதாபாய் நௌரோஜி அவர்கள் பற்றின கேள்விகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ அதனால தான் நம்ம இவரை பற்றி ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் பார்த்துடலாம். So birth and death, and then அவர் என்ன படிச்சிருக்காரு, என்ன கெரியர், என்ன ப்ரொஃபஷன் பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அசோசியேஷன் பார்க்க போறோம். அண்ட் then political side, அவர் என்னென்ன பதவியில இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொலிட்டிக்கல் சைடு பார்க்க போறோம். அண்ட் then அவரோட பத்திரிகைகள் அண்ட் அவரோட கமிஷன்ஸ் பார்க்க போறோம். அண்ட் then அவரோட புக்ஸ் அண்ட் அவரோட தியரி என்ன இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அண்ட் then Congress செக்ஷன்ல எதெல்லாம் அவங்களுக்கு தலைவரா பிரசிடென்டா இருந்திருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அண்ட் then அதை தவிர்த்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ். ஸோ இந்த டேட்டாலாம் தவிர்த்து ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்து இவரை பத்தின ரிலேட்டடா கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம அதையும் பார்க்க போறோம். சரிங்களா? ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பர்த் செப்டம்பர் 4, 1825 பாம்பே. ஓகேங்களா? ஸோ பர்த்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்க அண்ட் எப்போ, அது ரெண்டுமே உங்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ அப்போ எங்கன்னு பார்க்கும்போது உங்களுக்கு பாம்பேல. அண்ட் 1825 இந்த இயர் மட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நிறைய லீடர்ஸ் பத்தி பார்க்கணும், நிறைய இயர்ஸ் இருக்கு. ஸோ எல்லாத்தையும் எப்படி மனப்பாடம் பண்றதுன்னு இருக்கும் இல்லையா? ஸோ ஒரு ஒரு லீடர்ஸ்க்குமே அவங்களோட நேம்ல இருந்து ஒரு நம்ம ஹிண்ட் மாதிரி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு மெயின் இயர் ஞாபகம் இருந்தால் போதும், டேட் அவ்வளோ தேவையில்லை இல்லையா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் லீடர்ஸ் நம்ம டேட் பார்த்துக்கிட்டா போதும். இப்போ வந்து இப்போ தாதாபாய் நௌரோஜினாலே உங்களுக்கு காங்கிரஸ் ஞாபகம் வரும், ஐஎன்சி ஞாபகம் வரும். ஸோ ஐஎன்சில ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ அப்போ நம்மளோட ஏஜ்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்டான ஏஜ் ரெண்டு தான் இல்லையா? 18 நம்ம சொல்லுவோம், ஏன்னா நம்ம ஒரு அடல்ட்டா மாறுறது. அதுக்கப்புறம் 25 அப்படின்னு பார்ப்போம் இல்லையா? ஸோ 18 and 25 because அது குவார்டர் கிட்ட வந்துரும் இல்லையா? ஸோ 25 பார்ப்போம். ஸோ 1825 தான் தாதாபாய் நௌரோஜி அவர்களோட பர்த் இயர். ஓகே, ஸோ காங்கிரஸ்க்கு இம்பார்ட்டன்டான தலைவர் வந்து யாரு? தாதாபாய் நௌரோஜி. அப்போ நம்மளுக்கும் கம்பேர் பண்ணும்போது இந்த இயர் உங்களுக்கு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ 1825. நெக்ஸ்ட், இவர் ஒரு பார்சி இனத்தை சேர்ந்தவர்.
பார்சி இனத்தை சேர்ந்தவர். இது எதுக்காக நம்ம மென்ஷன் பண்றோம்ட்டு நான் ப்ரீவியஸ்ல இதுக்கப்புறம் வரக்கூடிய கொஸ்டின்ஸ்ல நம்ம பார்க்கலாம். ப்ரீவியஸ் இயர்லயும் கேட்டிருக்காங்க, அதனாலதான். சரியா? நெக்ஸ்ட் ஜூன் 30 1917ல அவங்க வந்து இறந்திருக்காரு. ஸோ வந்து 1917 இந்த இயர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 1916ல வந்து நம்மளுக்கு லக்னோ பேக்ட் நடந்திருக்கும் இல்லையா? ஸோ எல்லாரும் சேர்ந்ததுக்கு அப்புறம் இவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு வந்து ஒரு சின்ன ஹிண்ட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம் ஒரு ஃபேக்டுக்காக. ஓகே, 1917. நெக்ஸ்ட் பார்க்கலாம் எஜுகேஷன்ஸ் அண்ட் ப்ரொஃபஷன் என்னவா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஸ்டைன் காலேஜ். ஓகே, ஹெல்ஃபைன்ஸ்டோன் காலேஜ்ல இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டூடெண்டா இருந்திருக்காரு. ஓகேவா? அங்கதான் அவரோட எஜுகேஷனோட டைம் போயிட்டு இருந்தது. ஸ்டூடெண்டா இருந்திருக்காரு. ஸோ அந்த ஸ்டூடெண்டா இருந்த டைம்ல அவரோட அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ்க்காக அவருக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் கிடைச்சிருக்கு, ஸ்கிளார் ஸ்காலர்ஷிப். ஓகேங்களா? ஸோ ஸ்கிளார் ஸ்காலர்ஷிப் கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் 1855ல, ஓகேவா, சேம் காலேஜ்ல எலிப்ஸ்டைன் காலேஜ்லயே அவர் ப்ரொஃபஸரா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? மேத்ஸ் அண்ட் நேச்சுரல் பிலாசபர் ப்ரொஃபஸரா வந்து அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இது ரெண்டுமே நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். அண்ட் எதுக்காக இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா அந்த காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இந்தியனா அவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்தியன் ப்ரொஃபஸரா வந்து அவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால இந்த டேட்டா நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். அதை தவிர அவர் வேற எங்க ஒர்க் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா லண்டன் யூனிவர்சிட்டி. ஓகே, லண்டன் யூனிவர்சிட்டியில ஒர்க் பண்ணிருக்காரு. ஸோ அதனால அங்க வந்து குஜராத்தி ப்ரொஃபஸரா ஒர்க் பண்ணியிருக்காரு. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தோம்னா அவரோட அசோசியேஷன் பார்க்க போறோம். ஸோ 1855ல நம்ம பார்த்திருப்போம் ப்ரொஃபஸரா இருந்திருப்பாருன்னு சொல்லிட்டு. ஸோ 1851ல வந்து ப்ரொஃபஸரா இருக்கிறதுக்கு முன்னாடியே 1851ல வந்து பாத்தீங்கன்னா ரனுமாய் மஸ்தயான் சபா அப்படின்ட்டு ஒண்ணு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியிருக்காரு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜொராஸ்ட்ரியன் ரிலீஜியன் ஓட புனிதத்தனத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக தான் வந்து அவரு இதை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியிருப்பாரு. சரியா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 1855. ஸோ 1855ல காமா அண்ட் கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியை வந்து லண்டன்ல வந்து நிறுவிப்பாரு. பட் காமா அண்ட் கோ பாத்தீங்கன்னா ஒரு நிறைய மெம்பர்ஸ் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. லண்டன்ல இதுதான் ஃபர்ஸ்ட் இந்தியன் கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இந்த ரேட்டும் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். அதுல ஒன் ஆஃப் the மெம்பர்ஸா வந்து தாதாபாய் நௌரோஜி அவர்கள் இருந்திருக்காரு. ஸோ 1855 காமா அண்ட் கோ அதுல ஒரு உறுப்பினராக இருந்திருக்காரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 1859 that much important இல்லை, பட் நம்ம ஒரு டீட்டெயில்ஸ் பார்த்து ஒரு ஃபேக்டுக்காக பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ என்னன்னா காட்டன் ட்ரேடிங் கம்பெனி வந்து தாதாபாய் நௌரோஜி அவர்கள் பேர்ல வந்து இருந்திருக்கு, காட்டன் ட்ரேடிங் கம்பெனி. ஓகே, நம்ம இது திடீர்னு பார்க்கும்போது அவருக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி நம்ம விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணுக்காக போட்டிருக்கோம். இந்த டைம் லைன்ல உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். 51, 55 அண்ட் 59ல உங்களுக்கு என்ன இருக்கு? Cotton trading company Dadabhai and கம்பெனின்னு சொல்லிட்டு, தாதாபாய் நௌரோஜி அண்ட் கம்பெனின்னு சொல்லிட்டு அந்த நேம் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் இதுக்கப்புறம் வரக்கூடியது தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நிறைய வாட்டி உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? இந்த ரெண்டு அசோசியேஷனுமே வெரி இம்பார்ட்டன்ட். 1865 அண்ட் 1866 ரெண்டும் அடுத்தடுத்த வருஷம் வந்திருக்கும். எது ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க அப்படின்னு நம்மளுக்கு கண்டிப்பா தெரியணும், கன்ஃபியூஸ் ஆயிடவே கூடாது. ஓகேங்களா? So London Indian Society, London Indian Society, இது East India Society, East India Association, East India Association அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இதுவுமே லண்டன் தான், இதுவுமே உங்களுக்கு லண்டன் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஈஸ்ட் இந்தியா அசோசியேஷன் எதுக்காக ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் பீப்புள் வந்து இந்தியன்ஸோட அஃபேர்ஸ் பத்தி தெரிஞ்சிருக்கணும், அவங்க எந்த மாதிரி கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் பீப்புளுக்கு வந்து தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்தோட தான் இந்த ஈஸ்ட் இந்தியா அசோசியேஷனை தாதாபாய் நௌரோஜி அவர்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு 1865, 66 இந்த இயர் ஞாபகம் இருக்கணும். அதே மாதிரி எது ஃபர்ஸ்ட், இதை நம்ம மாத்தி போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? London Indian Society, East India Association order ஞாபகம் இருக்கணும் கண்டிப்பா. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ இதான் இந்த காரணத்துல நம்ம கொடுத்துருக்கோம் எதுக்காக அப்படின்ட்டு. அண்ட் பாரசி சட்ட சபைன்னு ஒண்ணு கூட ஓப்பன் பண்ணியிருப்பாரு. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம் ஒரு பாரசி இனத்தை சேர்ந்தவன் சொல்லிட்டு. ஸோ அந்த பாரசின்னு வரும்போது நீங்க ஈஸியா வந்து அவங்களால டிக் பண்ண முடியும். அந்த ஆப்ஷன்ல தாதாபாய் நௌரோஜி அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா நீங்க அழகா அதை சூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ பொலிட்டிக்கல் சைட். ஸோ அவர் என்னென்ன பதவியில இருந்திருக்கான்னு பார்க்க போறோம். ஸோ 1870ல பாத்தீங்கன்னா பாம்பே நகர சபைக்கும் மாநகராட்சி கழகத்திற்கும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஸோ 1870ல பாம்பே மாநகராட்சி கழகத்திற்கும் நகர சபைக்கும் அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் 1870ல. ஓகேவா? ஸோ 1885 சொன்ன நம்ம ஞாபகம் வரும், ஐஎன்சி ஞாபகம் வரும் இல்லையா? ஸோ அப்போ அந்த டைம்ல அவர் என்னவா இருந்திருக்காரு அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? ஸோ 1885ல இருந்து 1888. ஓகேவா? ஸோ அப்போ எம்எல்சியா வந்து இருந்திருக்காரு பாம்பேல, MLC, member of legislative council. ஓகேங்களா? ஸோ அது 1885ல இருந்து 88 வரைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 1892. ஸோ 1892ல பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல ஃபர்ஸ்ட் இந்தியன் மெம்பரா வந்து தாதாபாய் நௌரோஜி அவர்கள் இருந்திருப்பாரு. ஸோ அதனால இந்த இயர் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் யார் ஃபர்ஸ்ட் இந்தியன் வந்து பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல இருப்பாங்கன்னு தனியாவே கேட்பாங்க. ஸோ அப்பயும் நம்ம என்ன பண்ணணும், தாதாபாய் நௌரோஜி தான் அதுக்கு செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா SN Banerjee அவர்கள். SN Banerjee அவர்களோட Indian National Association, okay, so அதோட ஒன் ஆஃப் the மெம்பரா வந்து தாதாபாய் நௌரோஜி அவர்கள் இருந்திருப்பாங்க. And then very important, Congress அப்படின்னு இந்த டேர்ம் இருக்கு இல்லையா, இந்த டேர்மை வந்து உருவாக்கி கொடுத்ததே பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி அவர்கள் தான். ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னா இந்தியன் நேஷனல் யூனியன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கும். ஸோ இதுக்கு பதிலா காங்கிரஸ் அப்படின்ட்டு அந்த டேர்ம் இருக்கு இல்லையா, ஸோ அதை காயின் பண்ணி கொடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாதாபாய் நௌரோஜி அவர்கள் தான். ஸோ யார் காயின் பண்ணி கொடுத்தான்னு கேட்டாலும் நம்ம தாதாபாய் நௌரோஜி அவர்கள் நேம் போடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நியூஸ் பேப்பர்ஸ், இதுவும் ப்ரீவியஸ் இயர்ல நிறைய வாட்டி உங்களுக்கு கேட்ட கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ 1854, அதே மாதிரி இதுவும் வருஷம் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடவே கூடாது. ஃபர்ஸ்ட் எதுனா 1854, அதுக்கப்புறம் 1883ல வாய்ஸ் ஆஃப் இந்தியா வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ 1854ல ராஸ் கோஃப்டர், ஸோ இந்த நியூஸ் பேப்பர் ரிலீஸ் பண்ணிப்பாரு. இது வந்து ஒரு Anglo Gujarati news paper. So இதுவும் கேட்டிருக்காங்க என்ன லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. So Anglo Gujarati news paper அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அண்ட் then இதோட மீனிங் என்ன அப்படின்னா ட்ரூத் டெல்லர். இது தனியாவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல இந்த நியூஸ் பேப்பரோட மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ட்ரூத் டெல்லர் அப்படின்னு சொல்லி நம்ம போடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா மந்த்லி ட்வைஸ், ரெண்டு முறை தான் வந்து மாதத்துக்கு ரெண்டு முறை வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அண்ட் then இது எதுக்காக அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் பாரசி இனத்தை சேர்ந்தவர் நம்ம சொன்னோமா, இன்னொன்னு ஜொராஸ்ட்ரியன் ரிலீஜனை சார்ந்தவரும் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இது ரெண்டுத்தையும் காக தான். ஓகேங்களா? இது ரெண்டுக்காக தான் வந்து அவர் ஓப்பன் மெயின் கோலா வந்து இதை பேஸ் பண்ணி தான் வந்து சோஷியல் ரிஃபார்ம் மாதிரி அவங்களுக்கு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் 1883ல வாய்ஸ் ஆஃப் இந்தியா. ஸோ இது வந்து 1883. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கமிஷன். ஸோ இவருக்கு லேட்டரா என்ன கமிஷன் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்பி கமிஷன். ஓகேங்களா? ஸோ இந்த கமிஷன் யாருக்கு ரிலேட்டடா இருக்கு, யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தாதாபாய் நௌரோஜி அப்படின்னு நம்ம போடலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு லேட்டரா என்ன புக்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். அண்ட் then அவரோட முக்கியமான பிரெயின் தியரி அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ புக்ஸ் பார்த்தீங்கன்னா பாவர்ட்டி ஆஃப் இந்தியா அப்படின்ட்டு ஒரு புக் இருக்கு. ரெண்டுமே தனித்தனி புக் தான், சேம் புக்குன்னு நினைச்சிடக்கூடாது. இது தனி, இது தனி. ஸோ இது 1878 ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாவர்ட்டி ஆஃப் இந்தியா தான் வந்திருக்கு. ரெண்டுமே பாவர்ட்டி தான் ஸ்டார்ட் ஆகும்னா. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா poverty and un-British rule of India.
ஸோ இந்த புக் பார்த்தீங்கன்னா 1901ல வந்து பப்ளிஷ் ஆயிருக்கும் அப்படின்னு வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து 1878ல, 18ஸ்லேயே இது வந்து உங்களுக்கு வந்துருச்சு. 1878ல பாவர்ட்டி ஆஃப் இந்தியா, 1901ல பப்ளிஷ் ஆனதா பார்த்தீங்கன்னா poverty and un-British rule of India. So இந்த புக்கில் தான் உங்களுக்கு ட்ரெயின் தியரி பற்றி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ட்ரெயின் தியரியில பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ பிஃபோர் that இது ஒன்று பார்த்துடலாம். ஸோ 1867 and 68, ஓகேவா? ஸோ 1867 to 68ல முதல் முதல்ல வந்து தனிநபர் வருமானம் பற்றி, that is per capita income. So first வந்து சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி அவர்கள் தான். ஸோ இதுவும் இந்த புக்ல தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த புக்ல தான் வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு, என்னடா 1901ல பப்ளிஷ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க, பட் இந்த இயர் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஒண்ணுமே இல்லை, இது வந்து 10th book school புக்ல இருக்கிற கண்டென்ட் தான். 10th எக்கனாமிக்ஸ்ல இருக்கு உங்களுக்கு 1867 to 68ல உங்களுக்கு இருக்கு. பட் வந்து நீங்க பப்ளிஷ் பண்ண டேட்டுன்னு கேட்டாங்கன்னா 1901 மாதிரி சொல்லணும். ஸோ இது மேபி வந்து உங்களுக்கு அது ஸ்டார்ட் பண்ண டைம், அந்த புக்கை எழுத ஸ்டார்ட் பண்ண டைமா கூட இருக்கலாம். நீங்க என்ன பண்ணணும்னா ஆப்ஷன் பேஸ் உங்களுக்கு என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். ஸோ நீங்க ஆப்ஷன் பேஸ் தான் நீங்க போகணும். ஸோ பப்ளிஷ்டு இருந்தால் உங்களுக்கு 1901 இருந்தால் நீங்கள் அதை கிளிக் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, ஆப்ஷன்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு நீங்க அதை சூஸ் பண்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ட்ரெயின் தியரி பார்த்தோம் இல்லையா? அந்த ட்ரெயின் தியரியில என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ட்ரெயின் தியரியில என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ், சேமிப்பு, ஓய்வூதியம், pensions, salary, profit, profit of the British company. ஓகேவா? Profit of the British company and British ட்ரூப்ஸ்க்கான payments, British ட்ரூப்ஸ்க்கான payments. So இது எல்லாமே தான் வந்து உங்களுக்கு ட்ரெயின் தியரியில உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் இது ரொம்பவே நெக்ஸ்ட் பார்க்க போது very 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 important. So இது எல்லா இயருமே உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ். ஸோ இயர்ஸ்ல வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷனே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதிக முறை ஐஎன்சியில வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் செக்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா பிரசிடென்டா இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி தான் அவர்கள். ஓகேவா? ஸோ 3 வாட்டி இருந்திருப்பாரு, 3 டைம்ஸ் இருந்திருக்காரு. ஓகே, அண்ட் then என்னென்ன இயர் அண்ட் என்னென்ன பிளேஸ், அது எங்க நடந்துச்சு அப்படின்னு பார்க்கறது இம்பார்ட்டன்ட். ஸோ 1886ல செகண்ட் செக்ஷன் நடந்திருக்கும். ஸோ 1886 செகண்ட் செக்ஷன் கல்கட்டா மாநாடு. ஓகேங்களா? செகண்ட் செக்ஷன் பார்த்துட்டோம், கல்கட்டா மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் செக்ஷன் உங்களுக்கு பாம்பேல நடந்திருக்கும் இல்லையா?
1893ல நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். 1892ல என்ன பார்த்தோம், நம்மளுக்கு ஏதாவது ரீகால் பண்ண முடியுதா? 1892ல வந்து பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல இவர் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் இந்தியனா ஒரு மெம்பரா வந்து அவர் போயிருப்பாருன்னு பார்த்திருப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்த வருஷம் 1893ல லாகூர்ல வந்து பிரசிடென்டா இருந்திருக்காரு. இது பாத்தீங்கன்னா 9th செக்ஷனா இருந்திருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 1906. 1906ல பாத்தீங்கன்னா கல்கட்டா மாநாடுல நடந்திருக்கு. 22nd section அப்படின்னு பாக்குறோம். இந்த செக்ஷன்ல ஒரு இம்பார்ட்டண்டா ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கும். அது என்னன்னா பாத்தீங்கன்னா சுயராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல அவர் வந்து அதை பத்தி பேசியிருப்பார். பாத்தீங்கன்னா சுயராஜ்யம் அதை பத்தி ஃபர்ஸ்ட் டைம் வந்து பேசியிருப்பார். இந்த வேர்ட் சுயராஜ் வந்து காயின் பண்ணது யாருன்னு கேட்டாலும் தாதாபாய் நௌரோஜி அவர்கள் தான். ஸோ இந்த செக்ஷன்ல தான் அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியர்கள் கேட்பது சலுகைகள் அல்ல, தன்னாட்சியே அப்படின்னு சொல்லிட்டு சுயராஜ்யம் பத்தி பேசக்கூடியது எந்த செக்ஷன் அப்படின்னு கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 1906 கல்கட்டா செக்ஷன் அப்படின்னு நம்ம போடலாம். ஸோ இந்த 3 வருஷமே நம்ம நல்லா பார்த்துக்கணும். 1886, 1892 and 1906. இவருக்கு என்னென்ன டைட்டில்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஒரு ஒரு தலைவர்களுக்கும் நம்மளுக்கு நிறைய டைட்டில்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இவருக்கு என்ன இம்பார்ட்டன்டான டைட்டில்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து grand old man of India இது கேட்டிருக்காங்க. இவருக்கு ஒரு 91 ஏஜ் ஆயிருக்கு. நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்போம் நம்ம பர்த் டேட் அதெல்லாம் பார்க்கும்போது. பட் இந்த இது வந்து தனியாக வந்து அவருக்கான டைட்டில்ஸ் பார்த்தீங்கன்னா grand old man of India அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Gladstone of India. Gladstone of India. Next is very very important, unofficial. நீங்க இதை வந்து இங்கிலீஷ்ல பார்த்துக்கோங்க நல்லா. Unofficial ambassador of India. So உங்களுக்கு அசர்ஷன்லயோ ரீசன்லயோ ஓகேங்களா, இதை எடுத்துட்டு கூட இதை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? பட் நீங்க அதை கரெக்டா கவனிக்கணும். Unofficial ambassador of India Dadabhai Naoroji அப்படின்னு சொன்னாதான் அது கரெக்ட். ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம அஃபிஷியல் அப்படின்னு அஃபிஷியல் அம்பாசிடர் அந்த வேர்டை பார்த்தோன்னே நம்ம நெக்ஸ்ட் போயிடக்கூடாது. ஓகேவா? ஸோ அன்அஃபிஷியல் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 1911ல வந்து பாம்பே யூனிவர்சிட்டி வந்து அவருக்கு சட்ட மேதைன்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் கொடுத்திருப்பாங்க. சட்ட மேதை, சட்ட மேதை அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா?
ஸோ இதை தாண்டி நம்மளுக்கு இதுல இருந்து தான் நம்மளுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டிருக்காங்க. இப்போ ஆல்ரெடி பார்த்த நம்ம டேட்டாஸ்லயே எல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே அடங்கியிருக்கு, எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ இதை தாண்டி இதை தவிர்த்து என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான். ஸோ நம்ம ஒன்றுனா பார்க்கலாம். ஓகே, நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். தனிநபர் வருமானத்தை வந்து ஃபர்ஸ்ட் வந்து தாதாபாய் நௌரோஜி தான் அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ அது என்னன்னு சொல்லியிருப்பாருன்னா, ஒரு தனிநபரோட வருமானம் வந்து 20 rupees அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாரு அந்த poverty and un-British rule of India அந்த புக்ல இல்லையா? ஸோ அது மட்டும் இல்லாம நேஷனல் இன்கம் அப்படின்றதுமே ஃபர்ஸ்ட் யார் இது பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி அவர்கள் தான். So not only first Indian, first ஏஷியனாவும் நம்ம சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஏஷியனும், ஏஷியன் சொல்லும்போது நம்ம ஃபர்ஸ்ட் இந்தியனே வந்துடும் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் ஏஷியன் பர்சனே வந்து தாதாபாய் நௌரோஜி அவர்கள் தான். ஸோ நெக்ஸ்ட் செகண்ட் பாயிண்ட் பார்த்தோம்னா, ஓகேங்களா, செகண்ட் பாயிண்ட் பார்த்தோம்னா என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்டான லீடர்ஸ் இருப்பாங்க இல்ல, old leaders. Old leaders means which means இம்பார்ட்டன்டான leaders, ரொம்ப நாள் இருந்துக்கக்கூடிய லீடர்ஸ் அப்படின்னு பார்க்க போனா அவங்கள எல்லாருக்குமே வந்து பிரிட்டிஷோட இந்த ஆன்டி இந்தியன் எக்கனாமிக் பாலிசியோட சுரண்டலை பத்தின விஷயங்கள் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அசர்ஷன்ல ப்ரீவியஸ் இயர்ல சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, உங்களுக்கு கொஸ்டின் மென்ஷன் பண்ணியிருப்பதே old leaders like Dadabhai Naoroji, அப்புறமேட்டு ஆர்சி தத், சந்திரதத் அந்த மாதிரி சொல்லிட்டு தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நேம்ஸ் இம்பார்ட்டண்ட்டை விட அண்ட் அதர்ஸும் போட்டிருப்பாங்க. பட் மெயின் விஷயம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான லீடர்ஸ்க்கு இந்த மாதிரி சுரண்டல் விஷயம் பார்த்து நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அசர்ஷன்ல கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரீசன்ல என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, அவங்க எல்லாருமே இதை வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு ப்ரீவியஸ்ல கேட்ட கொஸ்டின். ஸோ பட் அது சப்போர்ட் பண்ணல, அப்போஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா, ஸோ அதுதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம். ஸோ அவங்க சப்போர்ட் பண்ணாங்களா அப்போஸ் பண்ணாங்களான்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்போஸ் தான் பண்ணியிருப்பாங்க, not supported. ஓகேங்களா, ஸோ இது கேட்ட கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு மாடரேட்ஸ். ஓகேவா, so he belongs to moderates, மிதவாதி. எதுக்காக இதை சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு எக்ஸ்ட்ரீமிஸ்ட்ல 4 பேர் இருப்பாங்க இல்லையா? ஸோ அதை வந்து ஒரு ஆப்ஷனை மட்டும் எடுத்துட்டு இவரோட பேரும் கொடுத்துட்டு ஆட் ஒன் அவுட் மாதிரி கேட்கலாம். ஸோ அதனால இவர் வந்து உங்களுக்கு மாடரேட்ஸ் அப்படின்னு தெரிஞ்சாதான் நீங்க அதை ஈஸியா வந்து ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஐஎன்சி. ஐஎன்சியோட ஃபவுண்டர் அப்படின்னு நம்ம கேட்டோன்னே நம்ம என்ன சொல்லுவோம், ஏஓ ஹியூம்லாம் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ நம்ம அதை சொல்லிடுவோம், கரெக்ட். ஓகே, ஸோ தாதாபாய் நௌரோஜியும் அவரோட ஃபவுண்டர்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம அசர்ஷன்லயோ ரீசன்லயோ நம்ம தப்புன்னு தான் போட்டுட்டு வருவோம், கரெக்டா? பட் அது இல்லை. கோ ஃபவுண்டர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி அண்ட் வர்க்ஷா. ஸோ தாதாபாய் Naoroji. So co founders அப்படின்னு கேட்கும்போது, ஐஎன்சியோட கோ ஃபவுண்டர்ஸ் கேட்கும்போது நம்ம தாதாபாய் நௌரோஜி நம்ம மென்ஷன் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஸோ நம்ம இவ்வளோ டீட்டெயில்ஸ் பார்த்துருக்கோம். இந்த டீட்டெயில்ஸ், இந்த டேட்டாஸை நீங்கள் பார்த்துக்கிட்டாலே எல்லா எக்ஸாம்லையுமே உங்களால் கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியும். தாதாபாய் நௌரோஜி பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டின்ஸுமே உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இதில் நம்ம பார்த்த எல்லா டாபிக்ஸுமே நம்மளுக்கு கவர் ஆயிடுச்சு. ஸோ இதை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும். ஸோ எப்போ பிறந்திருக்காரு, இறந்திருக்காரு, அண்ட் எல்எஃப்டன்ஸ் காலேஜில் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்காரு, ஸ்லார் ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்காரு, அண்ட் 1855ல ப்ரொஃபஸராக இருந்திருக்காரு, maths professor and natural philosopher. அசோசியேஷனில் எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கணும். அது மெயின் இம்பார்ட்டன்டாக நீங்கள் பார்க்க வேண்டியது லண்டன் இந்தியன் சொசைட்டி பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஈஸ்ட் இந்தியா அசோசியேஷனும் நம்ம பார்க்கணும். அது எதுக்கான ரீசன்ஸ் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அண்ட் then பத்திரிகையில பார்க்கும்போது Voice of India and Raskofter என்னென்ன இயர் பார்க்கணும். அண்ட் then புக்ல வந்து poverty of India and poverty and un-British rule of India, அது என்ன இயர்னு பார்த்துக்கோங்க, என்ன சொல்லியிருக்காங்க அதுல அப்படின்னு நம்ம பார்த்தோம். அண்ட் then மூணு செக்ஷன்ஸ், என்னென்ன செக்ஷன்ஸ்னு பார்த்தோம். கல்கட்டா, லாகூர் அண்ட் கல்கட்டா செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதை தவிர்த்து நம்மளுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்த்தோம். ஸோ இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டாலே போதும், எல்லா கொஸ்டின்ஸும் கண்டிப்பாக அட்டன் பண்ண முடியும். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நெக்ஸ்ட் லீடர்ஸ் பற்றி, இம்பார்ட்டன்டான லீடர்ஸ் பற்றி பார்க்கலாம். Thank you.